Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆமாங்க, நம்ம டிஎன்பிசியிலேருந்து வந்திருக்கிற ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, combined technical service examination interview post டூக்கான notification தான் வந்தது. அதுக்கான சம்பளம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூவான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு ஸ்டார்டிங் சேலரியே. இது வந்து ஒரு பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த மாவட்டத்திலேருந்து வேணாலும் ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் வேரியஸ் கேட்டகரிஸில் வந்து போஸ்டிங் வந்து விட்டுருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இதான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், டிஎன்பிசிலேருந்து வந்திருக்கிற கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனுக்கான official notification. Next important date and time வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன், நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா thirty eight two thousand twenty ஃபோரில் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா last date and time of submission of online applications, அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அண்ட் டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போ வந்து லாஸ்ட் டேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பிஃபோர் டுவெல் ஓ கிளாக், அதாவது நைட் டுவெல் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணிங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா two ten twenty four twelve A M to four ten twenty four twelve P M வரைக்கும், அப் டு டுவெல் பிஎம், அதாவது லெவன் ஃபிஃப்டி நைன் பிஎம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைம் இருக்குது அப்ளிகேஷன் கரெக்ஷனுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா date and time of examination, paper one, அதாவது பேப்பர் ஒன் பேப்பர் டூன்னு ரெண்டு இருக்குது. பேப்பர் ஒன் பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா Tamil eligibility test, general studies and aptitude and mental ability test வந்து நடக்கும். அதுக்கான டேட்டு வந்து சொல்லிட்டாங்க, eighteen eleven twenty twenty four தான் வந்து டேட்டு. டைம் பார்த்திங்கன்னா nine thirty to twelve thirty வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு பேப்பர் டூ வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர், என்னென்ன சப்ஜெக்ட்டோ அந்தந்த சப்ஜெக்ட்கான பேப்பர், கெமிஸ்ட்ரி இருக்குது, கெமிக்கல் இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் இருக்குது, அந்த மாதிரி சப்ஜெக்ட் பேப்பர் வந்து விட்டுருக்காங்க. டேட் பார்த்திங்கன்னா eighteen eleven twenty four to twenty eleven twenty ஃபோர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா how to அப்ளைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து one time registration and online applications. அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து போய் உங்களோட இதை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ரிஜிஸ்டர் பண்ணினதுக்கப்புறம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை வச்சு லாகின் பண்ணி, அதாவது லாகின் அதை சைன்இன் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலிமா உங்கள் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணணும். அதான் வந்து ஒன் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து application correction window two ten twenty four to four ten twenty ஃபோர்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Next subject paper options, banned items, என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கொண்டு போகக்கூடாது எக்ஸாம் ஹால்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வார்னிங் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது போஸ்ட் அண்ட் வேக்கன்சிஸ். என்னென்ன போஸ்ட்டு, அதுக்கு என்னென்ன வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க, பே லெவல் எவ்வளோ அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் தான் வந்து இந்த டேபிளர் காலத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா unit head unit head deputy general manager grade, அதாவது டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேருந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து இது வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து எடுக்கிறாங்க. வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. நெக்ஸ்ட் வந்து assistant general manager finance side, state in industries promotion corporation of Tamil Nadu லிமிட்டடுக்கான டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த போஸ்ட் வந்து வந்திருக்கு. அதுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து மேனேஜர் மெக்கானிக்கல் சைடு எடுக்கிறாங்க. தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் லிமிடெட், அதுக்கு ஒரு vacancies. Manager chemical, manager electrical, manager marketing, deputy manager mechanical, deputy manager electrical, deputy manager instrumental, deputy manager safety, deputy manager material. இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சிமெண்ட் கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேருந்து வந்திருக்காங்க. அது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா assistant general manager project investment, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேருந்து தான் இந்த வேக்கன்சிஸ் வந்து எடுக்கிறாங்க, ஒரு வேக்கன்சிஸ். நெக்ஸ்ட் வந்து காலேஜ் லைப்ரரியன், அது வந்து லா சைடு வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. டோட்டலாக எயிட் வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா college librarian higher educations will be announce later, அதாவது லேட்டராக அனௌன்ஸ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு ஜாபுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தேழாயிரம்னு வந்து சொல்லியிருக்காங்க. Fifty seven thousand seven hundred seven hundred அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க காலேஜ் லைப்ரரியனுக்கும், அதாவது லா சைடு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா higher education higher education college லைப்ரரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி செ செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் ஆஃபீஸர், அக்கௌண்ட் ஆஃபீஸர் பார்த்திங்கன்னா Tamil Nadu Ministries economic development corporation limited சைட்லேருந்து எடுக்கிறாங்க. அது வந்து ஒரு வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் ஆஃபீஸர் கிளாஸ் த்ரீக்கு வந்து டோட்டலாக வந்து எயிட் வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. டீச்சர்ஸ் அண்ட் அக்கௌண்ட் சைடில் வந்து எடுக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து manager grade finance grade three ஃபினான்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பரேஷன் சைட்லேருந்து எடுக்கிறாங்க. ஒரு வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சீனியர் ஆஃபீஸர் ஃபினான்ஸ்க்கு வந்து Tamil Nadu industrial investment corporation side தான் சிக்ஸ் வேக்கன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியர், ஆட்டோமொபைல் இன்ஜினியருக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வெஹிக்கல் மெயின்டெனன்ஸ் சைட்லேருந்து எடுக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா veterinary assistant surgeon, veterinary assistant சர்ஜனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனிமல் ஹஸ்பண்ட்ரி சைட்லேருந்து எடுக்கிறாங்க. டோட்டல் வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதிகமான வேக்கன்சி வந்து இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர், அதாவது அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தமிழ் டெவலப்மெண்ட் சைட்லேருந்து அதுக்கு பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து தேர்ட்டீன் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா Assistant Manager State Industries Promotion Corporation of Tamil Nadu லிமிட்டட்லேருந்து எடுக்கிறாங்க. அது வந்து டூ வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. Next Assistant Manager Material, Assistant Manager Technical, Assistant Manager வந்து சிவில் சைடு எடுக்கிறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து மார்க்கெட்டிங். இந்த மாதிரி போஸ்ட்கெல்லாம் வந்து எங்கே எதுலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சிமெண்ட்ஸ் கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேருந்து எடுக்கிறாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் மெட்டீரியலுக்கு வந்து த்ரீ வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் மேனேஜர் டெக்னிக்கல் மெக்கினி மெக்கானிக்கலுக்கு வந்து four vacancies, Assistant Manager civil side ஒரு வேக்கன்சிஸும், அசிஸ்டன்ட் மேனேஜர் மார்க்கெட்டிங் சைடு ஒரு வேக்கன்சிஸும் சொல்லி எடுக்கிறாங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன் not five vacancies வந்து விட்டுருக்காங்க ஓவராலாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனால் தான் இந்த மாதிரியான போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு வந்து எந்தெந்த போஸ்ட்டுக்கு மேக்ஸிமம் ஏஜ் வந்து எவ்வளோ இருக்கணும்னு ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக வந்து இருக்குது. அது வந்து பாரு பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் லைப்ரரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் லைப்ரரியன் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏஜே வந்து ஃபிஃப்டி செவன் சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் ex service man, person with benchmark டிசபிலிட்டிஸ்க்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் வந்து Manager Mechanical, Chemical, Electrical, Marketing, Assistant Manager Material, Assistant Manage Mechanical, Civil side, Marketing, Finance இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூ இயர்ஸ்னு வந்து சொல்லியிருக்காங்க. வெட்டினரி அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கு வந்து தேர்ட்டி டூன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட் ஆஃபீஸருக்கு வந்து தேர்ட்டி டூ தான். அக்கௌண்ட் ஆஃபீஸரு, நெக்ஸ்ட் வந்து Assistant General Manager, Unit Head Deputy General Manager, dep Deputy Manager வந்து civil, electrical, instrumental, safety, material இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா தேர்ட்டி டூன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா Assistant General Manager Finance side வந்து forty seven age limit, maximum age limit. Assistant Manager ப்ரா ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா thirty two maximum age limit. Automobile இன்ஜினியருக்கு வந்து தேர்ட்டி செவன் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் மேக்ஸிமம் ஏஜ். ஆனால் மினிமம் ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்து இந்த ஏஜுக்குள்ளே இருந்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கான மேக்ஸிமம் ஏஜும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டகரிஸ் வைஸ் வந்து ஏஜ் லிமிட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. B C, B C M A, M B C, D C C, S C, S T கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீ உங்களுக்கு வந்து தேவைப்படும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கிளியராக வந்து பார்த்துக்குங்க. ஏன்னா பர்த் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க, டிகிரி மார்க் ஷீட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து educational qualification and technical qualification and experience, அதாவது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வந்து என்ன எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு வந்து எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து a master and bachelor degree in Tamil literature, அதாவது தமிழ் சைடு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரியும் முடித்தவங்களாகவும் இருக்கலாம் அண்ட் பேச்சுலர் டிகிரி முடித்தவங்களுக்கும் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு அந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து என்னென்ன தேவைப்படும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, என்னென்ன டிகிரி வேணுங்கிறது சொல்லியிருக்காங்க.
இந்த டேப்லர் காலத்தையும் நீங்கள் ஃபுல்லாக ஒரு ஒன்ஸ் பார்த்துட்டு இந்த குவாலிஃபிகேஷனெல்லாம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணுற போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மேனேஜர், டெப்டி மேனேஜர் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிஇ பிடெக் முடித்தவங்களுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் வந்து ஒரு பிஇ சைடு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒரு வந்து ஒரு ஒரு எம்என்சி கம்பெனியில் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் செக்டாருக்குள்ளே போகணும் அப்படிங்கிற ஆசை இருந்தால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஏன்னா பிஇ பிடெக் முடித்தவங்களுக்கும் வந்து இருக்குது, மெக்கானிக்கல் சைடு முடித்தவங்களுக்கு எல்லாமே வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது, சிவில் சைடு முடித்தவங்களுக்கு இருக்குது, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன்ஸ், அதாவது நம்மளுக்கு வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ பேப்பர் ஒனில் வந்து பார்ட் ஏ வந்து என்னென்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து நடக்கும். எஸ்எல்சி வந்து ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல்சி. நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸு. டியூரேஷன் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹார்ஸு. மேக்ஸிமம் மார்க் வந்து ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்து இருக்கும். இதில் வந்து கேட்டகரிஸ் வைஸாக வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். S C, S T, M B C, B C, D C and பிசிஎம்எஸ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி மார்க்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கும் சிக்ஸ்டி மார்க்கு. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்ஸில் தான் வந்து இருக்கும்னு சொல்லிட்டாங்க. மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்திங்கன்னா சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்ட் பி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்திங்கன்னா டிகிரி பேஸ் பண்ணியிருக்கு. Number of question seventy five questions, அதே த்ரீ ஹார்ஸு ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு. இதுக்கு வந்து மினிமம் வந்து எவ்வளோனா ஒன் தேர்ட்டி ஃபைவ் எடுக்கணும் இந்த கேட்டகரிஸில் இருக்கிறவங்க. அதர்ஸ் வந்து ஒன் எயிட்டி எடுக்கணும். இது அப்ஜெக்டிவ் டைப்ஸ் தான், சிபிடி தான் சொல்லிட்டாங்க, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். நெக்ஸ்ட்டு வந்து அதிலே செகண்டு பாருங்கள், second aptitude and mental ability test வந்து நடக்கும். அது எஸ்எல்சி பேஸ் பண்ணி தான் இருக்கும். டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஓ அந் அது seventy five plus twenty five சேர்த்து தான் ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸுக்கு வந்து இருக்குது. அதில் அது ரெண்டும் சேர்த்து தான் நீங்கள் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு வந்து எடுக்கணும். One eighty objective C B T. Next paper two வந்து பாருங்கள். பேப்பர் டூ வந்து சப்ஜெக்ட் பேப்பர், அந்த சப்ஜெக்ட்டுக்கான பேப்பர் தான் வந்து பேப்பர் டூ. அதில் வந்து டிகிரி, பிஜி அல்லது வந்து நார்மல் டிகிரி கிராஜ், அதாவது அண்டர் கிராஜுவேட்ஸ் அல்லது கிராஜுவேட்ஸ்க்கானது வந்து இதுதான். அதுக்கு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் வந்து கொஷின்ஸ் வந்து நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வந்து இருக்கும். த்ரீ ஹார்ஸு, அதுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு. அதுக்கும் வந்து இந்த கேட்டகரிஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் வந்து எடுக்கணும். அதர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்ஜெக்டிவ் டைப்ஸில் தான் இருக்கும், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு தான். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா part B of paper one and paper two வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி மார்க்ஸுக்கு. கிரேட் டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் டென்னு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒன் டைம்ஸ் வந்து பார்த்துக்கங்க. ஆனால் இதில் ஒரு என்னென்னா எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு அப்ஜெக்டிவ் டைப்ஸில் இருக்கிறங்காட்டி கொஞ்சம் வந்து ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் இந்த டேபிள் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர் வைஸில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு நேம் ஆஃப் போஸ்ட்டு, அதுக்கு வந்து என்னென்ன சப்ஜெக்ட் பேப்பர் வந்து இருக்குது, சப்ஜெக்ட் கோடு, அது என்ன ஸ்டாண்டர்டில் வந்து நம்ம வந்து படிக்கணும், லாங்குவேஜ் வந்து தமிழ் தமிழா இங்கிலீஷா இல்லை தமிழ் அண்ட் இங்கிலீஷாங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜர் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பர் பார்த்தீங்கன்னா finance and cost accountancy, business administration தான் வந்து ரெண்டு தான் வந்து சப்ஜெக்ட் பேப்பர். அந்த சப்ஜெக்ட் கோட் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் அண்ட் பிஜி டிகிரியில் வந்து நீங்கள் வந்து ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கணும். இது ஃப இது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் போத்லேயுமே இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து என்ன சப்ஜெக்ட் பேப்பர் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா how to apply அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும், ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபோட்டோ வந்து கொடுக்குறோன்னா அது வந்து எவ்வளோ சென்டிமீட்டரில் இருக்கணும், அதில் வந்து நம்ம நேம் இருக்கணும், அந்த டேட் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்ஸாம் சென்டர்ஸ். எக்ஸாம் சென்டர்ஸ் எல்லாம் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, நாமக்கல், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பூர், வேலூர், விருதுநகர் இந்த ஏரியாவில் எல்லாமே வந்து எக்ஸாம் சென்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் இந்த இந்த டிஸ்ட்ரிக்ஸ்லலாம் இருந்தீங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே உங்களுக்கு வந்து எக்ஸாம் சென்டர் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் உங்களுக்கு எது பக்கமோ அங்கே வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டர் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் போய் அட்டன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் எவ்வளோன்னு வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட்னு வந்து சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் நம்ம வந்து சப்மிட் பண்ணும்போதே நம்ம வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வந்து பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அது வந்து பார்த்துக்குங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நிறையா பேர்த்துக்கு வந்து கனவு இருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்தடுத்து டிஎன்பிசியிலேருந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லோ எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஒர்க் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.